குழந்தைங்க சரியாகவே சாப்பிட மாட்டுக்காங்க. சத்துள்ளதாக செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா முளை ஊறின கோதுமையில் தோசை பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், சத்துள்ளதாகவும் இருக்கும். 2 கப் முழு கோதுமை எடுத்துருக்கிறேன். இதை நல்லா 4-5 வாட்டி கழுவிட்டு 10 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 10 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா தண்ணியை ஒரு 10 நிமிஷம் வடிய வச்சுட்டு ஈர துணியில சுற்றி முளைக்கட்ட விட்டுருங்க. 10 மணி நேரத்தில் இது முளை ஊற ஆரம்பிச்சிரும். இடையில ஒரு 2 வாட்டி மட்டும் இந்த துணியில இப்படி தண்ணி தொளிச்சிட்டிங்கன்னா உணராமல் இருக்கும். மாவு அரைக்கிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்த நனைய போட்டுருங்க. அரை கப் உளுந்தும் அரை டீஸ்பூன் வெந்தயமும் 4 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் முளை ஊற விட்டுருக்கிறேன். 10 மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா முளை ஊறி வர ஆரம்பிச்சிரும். இந்த அளவு வேணும்னா 24 மணி நேரம் விட்டுருங்க. ஊற வச்சிருக்க உளுந்து கோதுமை எல்லாத்தையுமே மிக்சியில சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து 4ல இருந்து 5 மணி நேரம் புளிக்க வச்சாலே போதுமானது. நல்லா புளிச்சு வந்துடும். கிரைண்டர்ல அரைக்கிறத விட மிக்சியில அரைக்கும் போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா நைஸா கிடைக்கும். இந்த அளவு நல்லா ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு நான் தோசை ஊத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலியோட கேஸ்ட் அயர்ன் தோசை தவா தான் எடுத்திருக்கிறேன். இது நல்லா ஸ்ட்ராங்கா ஸ்டர்டியா உட்டன் ஹேண்டிலோட வரனால யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. தோசை பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ல கிடைக்கிற மாதிரியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. மாயா 12 கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 12% டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. முளை ஊறின கோதுமையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கால்சியம் இருக்கிறனால நம்ம எலும்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே நேரத்தில் ஃபைபர் நிறையா இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் முளைக்கட்டிய கோதுமையை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ தோசை தயாராகிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
குழந்தைங்க அவசர அவசரமா காலையில கிளம்பும் போது கொஞ்சமா சாப்பிட்டு போறாங்கன்னு கவலைப்படுறீங்களா? குழந்தைங்க கொஞ்சமா சாப்பிட்டாலும் சத்துள்ளதா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கருப்பு கொண்டக்கடலையில முளைக்கட்டி தோசையா செஞ்சு கொடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொண்டக்கடலையை ஊற போட்டலாம். 1 கப் கருப்பு கொண்டக்கடலையை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிருங்க. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இந்த அளவு ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாட் பேக்ல போட்டுருங்க. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முளை ஊறி வந்திருக்கும். இதை ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம தோசைக்கு மாவு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாவே ஹாட் பேக்ல இருந்தனால இதை ஒரு வாட்டி கழுவிட்டு நீங்க அரைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். இதோடவே இஞ்சி, வரமிளகா, சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. நான் 2 பேட்சா அரைச்சி எடுக்கிறேன். அதோடவே மிக்சி அலசின தண்ணியும் சேர்த்துட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்கிறேன். ரவை சேர்க்கிற போது உங்களுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். இது நல்லா கலந்துட்டு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிருங்க. 15 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி இருக்கும். நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசை ஊற்றும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கல் ரொம்ப காயக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் திருப்பி விடணும். கல் ரொம்ப சூடாக இருந்தால் தோசை இழுக்கிறதுக்கு வராது. ஒரு தோசை ஊத்துனதுக்கு அப்புறமா தண்ணி தொளிச்சிட்டு தொடச்சிட்டு அடுத்த தோசை ஊத்துனீங்கன்னா அதே மாதிரி சூப்பராக வரும். தேங்காய் சட்னியை தாளிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், தாளிக்கலை. காரணம் கேட்டிங்கன்னா எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிக்கிடுவேன். நீங்கள் அந்த மாதிரி ஏதாட்டும் பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.